அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் கடந்த பத்தாண்டுகளில் தீவிர வறுமையை குறைப்பதில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளது. உலக வங்கி வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி, இரண்டாயிரத்து பதினொன்று முதல் பன்னிரண்டு வரை இல் இருபத்தேழு புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்த தீவிர வறுமை விகிதம் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இருபத்து மூன்று வரை இல் ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளது. இந்த புள்ளிவிவரங்கள் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தையும் அரசு நலத்திட்டங்களின் பலன்களையும் பிரதிபலிக்கின்றன. விவரங்களுக்குச் சென்றால், இரண்டாயிரத்து பதினொன்று முதல் பன்னிரண்டு வரை இல் நாட்டில் முப்பத்து நான்கு புள்ளி நான்கு ஏழு கோடி மக்கள் தீவிர வறுமையில் வாழ்ந்த நிலையில், இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இருபத்து மூன்று வரை இல் ஏழு புள்ளி ஐந்து இரண்டு கோடியாக கணிசமாக குறைந்துள்ளது. அதாவது சுமார் பதினொன்று ஆண்டுகளில் சுமார் இருபத்தாறு புள்ளி ஒன்பது கோடி இந்தியர்கள் தீவிர வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர் என்று உலக வங்கி அறிக்கை கூறுகிறது. இந்த மாற்றம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் சமமாக காணப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிராமப்புறங்களில் தீவிர வறுமை பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதத்திலிருந்து இரண்டு புள்ளி எட்டு சதவீதமாகவும், நகர்ப்புறங்களில் பத்து புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து ஒன்று புள்ளி ஒன்று சதவீதமாகவும் குறைந்துள்ளதாக புள்ளிவிவரங்கள் காட்டுகின்றன. இரண்டாயிரத்து பதினொன்று முதல் பன்னிரண்டு வரை ஆம் ஆண்டில் நாட்டின் மொத்த ஏழைகளில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் அறுபத்தைந்து சதவீதமாக இருந்தபோதிலும், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இருபத்து மூன்று வரை ஆம் ஆண்டில் தீவிர வறுமையை குறைப்பதில் இந்த மாநிலங்கள் மூன்றில் இரண்டு பங்கை கொண்டுள்ளன. மத்தியில் பாஜக தலைமையிலான என் டி ஏ அரசாங்கம் பதினொன்று ஆண்டுகளை நிறைவு செய்யும் நிலையில், வறுமை ஒழிப்பு, மக்கள் அதிகாரமளித்தல், உள்கட்டமைப்பு மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக மத்திய அரசு எடுத்த புரட்சிகரமான நடவடிக்கைகளை பிரதமர் மோடி பல சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டுள்ளார். P M Awas Yojana, P M Ujjwala Yojana, Jan Dhan Yojana மற்றும் ஆயுஷ்மான் பாரத் போன்ற திட்டங்கள் வீட்டுவசதி, சுத்தமான சமையல் எரிவாயு, வங்கி மற்றும் சுகாதார சேவைகளை மக்களுக்கு எளிதாக அணுக உதவியுள்ளன. நேரடி பண பரிமாற்றம், டிஜிட்டல் உள்ளடக்கம் மற்றும் வலுவான கிராமப்புற உள்கட்டமைப்பு ஆகியவை வெளிப்படைத்தன்மையை அதிகரித்து பயனாளிகளுக்கு விரைவாக பலன்களை வழங்க உதவியுள்ளன. இதன் மூலம் இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையை வெல்ல உதவியுள்ளன என்று நிபுணர்கள் பகுப்பாய்வு செய்கின்றனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.